அமாவாசையிலேயே 3 அமாவாசை பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசை தான் இது மகாளய அமாவாசை. அடுத்த வாசம் 2ஆம் தேதி எனக்கு. இந்த பூர்வ ஜென்ம முன்னோருடைய சாபம், பித்ரு சாபம் உடையவங்க என்னதான் அன்னப்பிண்ட ஆகாரம் கொடுத்து வச்சிருந்தாலும் அந்த சாபம் நிவர்த்தி ஆகாது. தான் தாத்தா பாட்டி நோயில கிடக்கும் போது அந்த நோயை பார்க்காம அவங்களுக்கு செலவு பண்ணாம நம்ம காசை மிச்சப்படுத்தணும்னா, ஏன்னா கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு நான் உங்களை வளர்த்து வாலிபமாக்கி இந்த வீடை கட்டி கொடுத்த என்ன முடியாத நேரத்துல பார்க்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டு ஒரு சாபத்தை விடுவாங்க. அந்த சாபம் இறந்த உடனே இங்க பழிச்சு. பொதுவாய் இந்த பித்ருவுடைய சாபம் இருக்குன்னு கேட்கறத நம்ம ஜாதக கட்டத்திலேயே ஈஸியா பார்த்துடலாம். இல்லைன்னா உங்க ஜாதகத்துல நடக்கிற தசை தசா புத்தியில பாத்திரலாம். ஜாதகத்துடைய லக்ன கட்டத்திலையும் பார்க்கலாம். பித்ரு தோஷம் கேட்கறது 5, 7, 9. அப்பதான் 9ஆம் இடம் கேட்கறது பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம். லக்னத்துக்கு 9உம் ராசிக்கு 9லயும் ராகு கேதுவுடைய அமைப்பு இருந்துச்சுன்னா, நடக்கிற தசை ராகு தசை கேது தசையா இருந்தா, நடக்கிற புத்தி ஏதாவது ஒரு புத்தியா இருக்கும்போது ராகு கேது புத்தியா இருந்தா பித்ரு தோஷத்துக்கு நீங்க ஆள்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த நேரத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, நோய் வரும், தூக்கம் வராது, தேவையில்லாம கெட்ட ஆத்மா வரும், வயிறு வீங்கும், உடம்பு உப்புசமாகும். இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது தான் முன்னோட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. இதுக்குத்தான் இந்த மகாளய அமாவாசை. அமாவாசையிலேயே 3 அமாவாசை பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசை தான் இது மகாளய அமாவாசை. அடுத்த வாசம் 2ஆம் தேதி எனக்கு கையெடுத்து கும்பிடுங்க. தாத்தா, தெரிஞ்சும் தெரியாம உங்களுக்கு நான் தப்பு ஏதோ பண்ணிட்டேன், உங்களை நான் வந்து கவனிக்கல, அதனால மன்னிச்சுக்குங்க, உங்க சாபம் பாவத்தை நீங்க ஏத்துக்கிட்டு சொர்க்கத்துல போய் சேர்ந்துன்னு சொல்லி அவருக்கு வயிறு நிறைய சாப்பாடு, நல்ல துணிமணி, படையல் போட்டு 4 பேருக்கு துணி, செருப்பு, வஸ்திரம் தானம் கொடுத்தீங்கன்னா இந்த சாபம் நிவர்த்தி ஆயிடும். இதுதான் இந்த பித்ரு சாபம். பித்ரு தோஷம் வர்றதுக்கு உண்டான சாபமே இதுதான். அதாவது ஜாதகருக்குத்தான் வரும். ஜாதகருடைய தாத்தா பாட்டியை வச்சுதான் பித்ரு தோஷம். ஜாதகருடைய அப்பா அம்மா இறந்துட்டா தோஷம் கிடையாது. அப்பா அம்மா இறந்தா அது தோஷமே கிடையாது. அதுக்கு நம்ம எந்த சாந்தியும் கொடுக்க வேண்டாம். முன்னோருக்கு சாந்தி கொடுக்கணும்.
அப்படி முன்னோருக்கு சாந்தி கொடுத்திருந்தா தான் உயர்ந்த நிலைக்கும் உச்ச நிலைமைக்கும் வரக்கூடிய தன்மை உண்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவ கோத்திரம் உள்ளக்கிறவங்களுக்கு இந்த பித்ருதோஷம் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்ம தாத்தா இறந்துட்டாருன்னா அப்ப நம்ம உயிரோட இருந்தோம்னா, இல்ல நம்ம அப்பா அம்மா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா, அந்த தாத்தா இறந்த 16வது நாள் எல்லாரையும் கூப்பிடுவோம். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் கூப்பிடுவோம். நல்ல தாத்தா போட்டோவை வச்சு படையல் போட்டு அவருக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எல்லாம் வச்சு அந்த சாப்பாடெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கதவை மூடிட்டு போயிடுவோம். ஏன் தெரியுமா? அவர் வந்து சாப்பிடுவாருன்னு கேட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுவாரு. பல்லி ரூபத்துல, பூச்சி ரூபத்துல, ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த சாப்பாடை சாப்பிட்டு அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு கேட்டு 16வது நாள், இறந்த 16வது நாள் நம்ம செய்வோம். அப்ப அந்த ஆத்மா முறையான அமைப்புல இருந்துச்சுன்னா, நல்ல மரணம் ஆயிடுச்சுன்னா அந்த ஆத்மா போய் சேர்ந்துரும். அப்ப இந்த பூர்வ ஜென்ம முன்னோருடைய சாபம், பித்ரு சாபம் உடையவங்க என்னதான் அன்னப்பிண்ட ஆகாரம் கொடுத்து வச்சிருந்தாலும் அந்த சாபம் நிவர்த்தி ஆகாது. என்ன பண்ணணும் தெரியுமா? ஆணும் பெண்ணும் பின் இருக்கிற மாதிரி ஒரு கல் நாகம் வாங்கணும். அந்த கல் நாகத்தை வாங்கி ஒரு 15 நாள் நல்லா பூஜை பண்ணிட்டு, ஒரு 15 நாள் நல்லா குளத்துல ஊற வச்சுட்டு, தான் தாத்தாக்காக அந்த ராகு கேதுக்காக அந்த கல் நாகத்தை போயிட்டு ராமேஸ்வரத்துல கடற்கரையில பிரதிஷ்டை பண்ணாலோ, இல்ல அரச மரமும் வேப்பமும் இருக்க வேண்டிய நிழல்ல பிரதிஷ்டை பண்ணாலோ, மலை சார்ந்த இடத்துல ஏதாவது கோயில் இருந்தா அந்த கோயில்ல பிரதிஷ்டை பண்ணாலோ, முன்னோர் சாபம் போச்சு, பித்ரு சாபம் போச்சு. அது போய் அந்த சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துரும். சேர்ந்து உங்க குடும்பத்துக்கு மணிவிழா, சுப விழா, நல்ல ஒரு நேரங்காலங்கள் உண்டாகும். அதே போல நல்ல நேரம் சொல்லக்கூடியது கிரக பிரவேசம், குரு பிரவேசம். அதாவது வீடு கட்டும் போதோ, கல்யாணம் காட்சி முடிக்கும் போதோ, தான் ஜாதகருடைய தாத்தா பாட்டி போட்டோவை வச்சு அவங்களுக்கு வழிமுறை பண்ணி உங்களாலதான் இந்த வீடு கட்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்பை கேட்டு அவங்களுக்கு சாந்தி கொடுத்து வந்தாலும் இந்த பித்ரு சாபம் போகும். பித்ரு சாபம் உடையவங்களுக்கு நோய் வரதான் செய்யும், பண தட்டுப்பாடு வரதான் செய்யும். பூர்வீக தாத்தா சொத்தை விற்கணும், தாத்தா பாட்டியோடைய நகை நட்டை விற்கணும். இப்படி அவங்க பொருள்களை விற்கக்கூடிய தன்மை வந்துச்சுன்னா பூர்வீக சொத்து வித்தா கூட பித்ரு சாபம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு கேட்கறது ஒரு அர்த்தம். இதெல்லாம் சின்ன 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 வழிமுறைகள். அதே போல பித்ரு சாபம் முத்தி போச்சுன்னா உங்களுக்கு சர்ஜரி நடக்கும்.
குடல் சம்பந்தப்பட்ட நோய், ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய், ஏதாவது ஒரு சர்ஜரி உங்களுக்கு நடந்தா கூட பித்ருவுடைய சாபம் இருக்குன்னு தான் அர்த்தம். 120 வயசு வரைக்கும் இந்த உடம்புல கத்தியே படக்கூடாது. இதுதான் ஆண்டவன் நம்மளுக்கு சொன்ன விதி, 120 வயசு. ஆனா இன்னைக்கு 75 வயசு 3 மாசம் 13 நாள் உயிரோட இருந்துட்டாலே போதும், நல்ல சாவுதான். ஆனா அற்பமான முறையில 50 வயசு, 60 வயசு, 40 வயசு, 35 வயசுல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து சாகுறாங்க பாத்தீங்களா? ஹாஸ்பிட்டல்ல கடந்து சாகுறாங்களா? கொலை கொலவுல கட்டு சாகுறாங்கல்ல, அவங்க தான் இந்த சாபத்துக்கு ஆள்பட்டு அந்த குடும்பத்துல பேயா பிசாசா அலைஞ்சுக்கிட்டு போய் இடம் போய் சேர முடியாம இந்த ஆத்மா யாராவது ஒருத்தர் மேல போய் ஏறி போயிடும். யார பிடிச்சிருக்கோ, யாரு நைட்ல தூங்காம விழிச்சிருந்து செல்லு பாக்குறாங்களோ, 11:45ல இருந்து 3:45 வரைக்கும் யாரு முழிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த சாபம், இந்த முன்னோரு, இந்த இறந்த ஆத்மா அவங்க மேல அஃபெக்ட் ஆயிடும். இந்த கண்ணு விழி கருப்பாயிடும், முகம் இருளோன்னு ஆயிடும், முடி கொட்டும், தண்ணி அடிக்கடி குடிக்கணும், அடிக்கடி பசிக்கும், இரவு 10 மணிக்கெல்லாம் பசிக்கும். இந்த மாதிரியான தோரணை இருக்கிறவங்களுக்கும் பித்ரு சாபம் உண்டு, இறந்த ஆத்மாவுடைய சாபமும் உண்டு. இவங்க தான் அடிக்கடி ராமேஸ்வரத்திலேயோ இல்ல கடல் சம்பந்த இடத்துலயோ குளிக்கலாம், இல்ல குளிக்கும் போது தண்ணியில கல்லுப்பு கலந்தும் குளிக்கலாம். இப்படிலாம் குளிச்சா இந்த பித்ரு சாபம் யாரையும் ஒண்ணும் பண்ணாது. ஆனா இந்த மாதிரியான தப்புகளை பண்ணனாலதான் எப்படா அமாவாசைக்கு முன்னோருக்கு திதி கொடுப்போம், முன்னோருக்கு இது கொடுப்போம், அன்ன பின்னம் கொடுப்போம் கேட்கிற அலைய வேண்டிய வேலை கிடையாது. இருக்கும் போதே தன்னுடைய தாத்தா பாட்டியவும் தன்னுடைய அப்பா அம்மாவையும் பசி சோறு படுக்க தூங்க உண்ண உடுத்த உறைவிடத்துக்கு பஞ்சமில்லாம அந்த குழந்தைங்க செய்யறாங்களோ அந்த குழந்தைங்க தான் வாழ்க்கையில தெளிவாகும். இல்லைன்னா நாளைக்கு இங்க ஓன் தகப்பன் தாயி ஓன் தாத்தா பாட்டியோடைய நிலைமைத்தான் உங்களுக்கு. இந்த சாபம் அப்படியே சஞ்சாரமாயி அக்குல்மேட் ஆகிக்கிட்டே வந்து தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனை உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும். அதனால மருமக மாமனாரா அப்பாவும் அப்பாவா அம்மாவா தான் தாத்தா பாட்டி மாதிரி அந்த முன்னோரை மருமக நினைச்சு அந்த ஜாதகர் மணமக நினைச்சு இருந்தாங்கன்னா இந்த சாபம் ஒண்ணுமே பண்ணாது. வெளிநாடு போகலாம், வெளி தேசம் வரலாம், ஏகப்பட்ட யோகங்களை உண்டு பண்ணக்கூடிய தன்மை அந்த ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு தான் உண்டு. இந்த மாதிரியான பயப்படுறவங்க, இந்த மாதிரியான தொந்தரவுல இருக்கிறவங்க நாக பிரதிஷ்டை பண்ணீங்கன்னா பித்ரு சாபம் மொத்தமா அழிஞ்சிரும். அப்ப நினைச்சு செய்யணும், இதுவே போதும்.
நேரத்தை செலவழித்து இந்த பௌர்ணமி எப்படி வந்து வழிபடணும், சாரி,
அமாவாசை, மகாளய அமாவாசை
அமாவாசைக்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை வழிபடணும், எப்படி வழிபட பித்ருதோஷத்துக்கான விட்டு விலகுவதுன்றது முதற்கொண்டு நீங்க மக்களுக்கு தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாம் நிறைவாகட்டும், நினைச்ச காரியம் நடக்கட்டும். அவங்கவுங்க அவங்கவுங்க முன்னோரை நினைங்க, அவங்கவுங்க தாத்தா பாட்டியை நினைங்க, யோகமா இருப்பீங்க. சிவாய நம.